வணக்கம் நண்பர்களே, நம்ம JK ஜாப்ஸில் பார்த்தீங்கன்னா தினசரி இலவச வேலைவாய்ப்புகளை தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணின்னு வந்துன்னு இருக்கோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். எந்தெந்த நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டயாங் மெட்டல் இந்தியா மற்றும் டிவிஎஸ் சுந்தரம் ஃபாஸ்ட்னர்ஸ். இந்த இரண்டு நிறுவனங்களில் இருக்கக்கூடிய காமனான ஜாப் டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதற்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நமக்கான வேலைவாய்ப்பு எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி, அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான சம்பளம் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா பதினைந்தாயிரத்துலேருந்து பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நமக்கான டேக் ஹோம் சேலரியாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் ஓடி அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் வேலை நேரங்களில் உணவு வழங்கப்படுது, பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எட்டு மணி நேரம் வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நேப்ஸ் ட்ரைனிக்கு தான் இப்போதைக்கு ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றதையும் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு நம்ம இன்டர்வியூக்கு போகிறோன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நம்ம கையில் வச்சுருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றத பார்த்திங்கன்னா உங்களுடைய அப்டேட் ரெசியூம் கையில் வச்சுருக்கணும். அது மட்டும் இல்லாமல் educational certificate, Aadhaar card, bank passbook, passport size ஃபோட்டோஸும் தேவைப்படும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான வேலைவாய்ப்பு எந்தெந்த பகுதியில் இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா oragadam மற்றும் மகேந்திரா சிட்டியில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். Thank you friends.